Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மாவு இல்லையா, கவலையே வேண்டாங்க. 10 நிமிஷத்தில் ரவையும் தேங்காயும் வச்சு ஒரு அருமையான குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஒரு டிஃபன் ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் 2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். 1 கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். நீங்கள் பல்லு பல்லாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுனேங்க. ஊற்றி நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு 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 5 நிமிஷம் ஊறினா போதும், ரொம்ப ஊற வேணாம். ஏன்னா திருப்பி நம்ம அரைக்கத்தான் போகிறோம். அதனால ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சோம்னா போதும். பாருங்கள், இப்போ கலந்து மூடி போட்டு விட்டுருவோம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்னிக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, கொஞ்சம் பச்சை வெங்காயம், வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துக்கலாம். புளி, பச்சை மிளகாய் சேர்த்துருந்தேன், அந்த வீடியோ மிஸ் பண்ணிட்டேன். இப்போ கல் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை அந்த சட்னியில் நான் கலந்துட்டேன். இப்போ தாளிப்பும் கொடுத்தாச்சு. செம்மையாக இருக்கும் இந்த சட்னி இந்த தோசைக்கு. இப்போ நம்ம ரவையை பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. நம்ம அதை கரண்டியில் எடுக்கும்போதே தெரியும் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் 2 தடவை போட்டு அரைச்சிக்கிற போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு அரைப்பு கொடுத்துடலாம். திருப்பி நம்ம அதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா காரத்துக்கு ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் 4-5 சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, நான் கல் உப்பு தாங்க சேர்த்துருக்கேன். உப்பு எப்பயுமே நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ அதை ஊற்றிக்கலாம். இன்னொரு பேஜும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எதுவும் சேர்க்க வேணாம், சும்மா தண்ணி மட்டும் லைட்டாக அந்த கிண்ணத்தில் இருந்ததை ஊற்றிட்டு நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா தோசை பதத்துக்கு இருக்குது. அரைக்கும் போதே கூட கொஞ்சம் நம்ம மிக்சி கழுவுன தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைன்னா நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னியே தேவையில்லைங்க. இப்போ ஒரு தோசை தவாவை காய வச்சு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ வேணாலும் இழுத்து விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் துருவி வச்சுருந்தேன். அதனால் அதையும் கொஞ்சம் நான் சேர்த்து குட்டி குட்டியாக பன் தோசை மாதிரி நான் செய்ய போகிறேன். பாருங்கள், குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே நேரம் குழந்தைகளுக்கு சட்னியே தேவையில்லை, அப்படியே ஸ்கூலுக்கு போயெல்லாம் சாப்பிட்டு போயிடுவாங்க. டிஃபனாகவும் நீங்கள் கொடுத்து விடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா உதிராது அந்த கேரட்டு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு ஒரு அரை நிமிஷம் ஆகட்டும், ஒரு நிமிஷம் வெந்திருக்கும். நம்ம கேரட் போடையிலே வெந்துருச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். கேரட் உதிராமையே எடுத்தாச்சு. அதே மாதிரி இன்னொரு தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். மாவு இல்லைன்னா நீங்கள் கவலையே வேண்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய ரெசிபிகள் நான் போடுவேன் பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ் ஆகும். அதே நேரத்தில் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ கேரட் கொஞ்சம் தூவிக்கலாம். பவளமும் மரகத கல்லும் அப்படி செதறி கிடக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்ம செய்யும் போதே நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஆசையாக இருக்கும் இந்த தோசை சுடும்போது. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. மீண்டும் மீண்டும் இதே தோசை வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நான் சின்ன ஸ்பூனு தான் வச்சுருக்கேன் எண்ணெய் ஊற்றுறதுக்கு. நம்ம இப்போ பிரட்டி போட்டுக்கலாம். பிரட்டி போட்டாச்சு. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அந்த தோசையை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரவை தேங்காய் துருவல் சேர்த்து செஞ்ச தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.